இத்தனை நாள் நீங்கள் வந்து நம்மளோட ஓட்டை வந்து யார் யாருக்கோ போட்டிருக்கோம், நாட்டை யார் யாருக்கோ கையளிச்சிருக்கோம். இத்தனை பாராளுமன்ற தொகுதியில் எவ்வளோ எம்பிக்களை நம்ம தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அமைச்சிருக்கோம். அவங்களுக்காக நம்ம தமிழ்நாட்டில் என்ன மாறுச்சு? அவருக்காக இருக்கட்டும், எனக்காக இருக்கட்டும், நம்ம தமிழ் தேசியத்தை வந்து விரும்புகிற எல்லாருக்கா இருக்கட்டும், அவங்க நினைக்கிற ஒரே விஷயம், நம்மளுக்குன்னு ஒரு நாடு, நமக்குன்னு ஒரு கட்சி.
பொதுவாக பிரபலங்கள் வந்து அரசியல் அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. நீங்கள் கடுமையாக வந்து சீமான் அவர்கள் வந்து திமுக அதிமுக கட்சிகளை விமர்சனம் செய்வார். அப்படி இருக்கும்பொழுதும் நீங்கள் அவரை ஆதரிக்கிறதுக்கான காரணம்?
அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு சொல்கிறேன், ஆதரவு தெரிவிக்கிறேன், அவர் பக்கம் நிற்கிறேன்னா ஒரே உணர்வு, நீங்கள் எல்லாரும் ஒரு மாற்றத்தை உண்மையிலே விரும்புனீங்கன்னா, நம்ம தமிழ் பிள்ளைகள் வரணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு நல்ல மருத்துவர் அவர் நினச்சிருந்தா அவர் ஜெர்மனிலேயோ இல்லை யூஎஸ்லேயோ அவர் இருந்திருக்கலாம். அவருக்கான எண்ணம் ஒன்றே ஒன்று தான்.
அண்ணா வணக்கம்ண்ணே. நாம் தமிழர் மேடையில் இருக்கீங்க, பக்கத்தில் வேட்பாளர் இருக்கார். தேர்தல் களம் எப்படி போயிட்டுருக்கு, அதை பற்றி?
தேர்தல் களம் எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியுடைய கட்சியின் வெற்றி வேட்பாளர் சகோதரர் மருத்துவர் இருக்கார், வே ரவிச்சந்திரன் அவர்கள். இவர் எனக்கு வந்து நீண்ட நெடிய கால நண்பர் அவர். அதாவது அவர் என்னதான் வந்து மருத்துவம் வந்து படித்து அது வந்து வெளிநாடுகளில் படித்தா கூட அவருக்கான எண்ணமும் செயலும் நம்ம எங்கே செயல்படுத்தி காட்டணும்னு இருக்குதுன்னா அவருக்கு எப்பவுமே தாய்நாட்டில் தான் இருக்குது. அவரோட தமிழ் பற்றுக்கு நான் ரொம்ப வியந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இப்போ இருந்து நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா எங்கள் ரெண்டு பேரும் இணைச்சு வந்து தமிழ் பற்று தான். அது மட்டும் இல்லாமல் அவருக்காக இருக்கட்டும், எனக்காக இருக்கட்டும், நம்ம தமிழ் தேசியத்தை வந்து விரும்புகிற எல்லாருக்கா இருக்கட்டும், அவங்க நினைக்கிற ஒரே விஷயம், நம்மளுக்குன்னு ஒரு நாடு, நமக்குன்னு ஒரு கட்சி, அது எப்போ வரும் அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் நாம் தமிழர். அப்படி இருக்கும்போது இன்னைக்கான தேர்தல் களம் எப்படி இருக்குன்னா, ஒரு சைடு நம்பி நம்பி 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு கட்சி ஒரு பக்கம், எந்த வகையிலையும் நமக்கு பயன்படாத தேசிய கட்சின்னு சொல்லப்படுற ரெண்டு பெருங்கட்சிகள் ஒரு பக்கம், அதுக்கு இடையில நம்ம தமிழர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்ம மக்களுக்குமான ஒரு பிரதிநிதி நம்மள்ட்ட இருந்து இது வரைக்கும் யாருமே போனதில்லை. அதாவது நம்மள்ட்ட இருந்து போறான்னு சொல்லி சொல்றாங்க, ஆனா உண்மையிலே அவங்க நமக்கான பிரதிநிதிங்கிற கிடையாது. அப்போ நமக்கான பிரதிநிதியை நம்ம தான் மீட்டு உருவாக்கம் செய்யணும், நமக்கான அரசியலை நம்ம தான் மீட்டு உருவாக்கம் செய்யணும், நமக்கான பிரதிநிதியை நம்ம தான் அந்த முன்னிறுத்தணும். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா மருத்துவர் வே ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து சரியான முறையில் சரியான வேட்பாளர் அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதிக்கான பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் தாம்பரமாக இருக்கட்டும், பல்லாவரமாக இருக்கட்டும், ஸ்ரீபெரும்புத்தூர், நசரத்பேட்டை, போரூர்லேருந்து எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மிகப்பெரிய சிக்கல் எதுனா வந்து போக்குவரத்து நெரிசல் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற அவ்வளோ பெரிய நிறுவனங்கள் இருக்குது, இண்டஸ்ட்ரியல்ஸ்லாம், அதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்களை விட அதிகமான அளவு, பெருவாரியான அளவு யார் வேலை செய்யணும்னா வடநாட்டவர்கள் தான்.
அண்ணா சீமான் நான் சொன்ன மாதிரி தான், தமிழ்நாட்டில் வாழும் உரிமை அனைவருக்கும், ஆளும் உரிமை தமிழருக்கே அப்படின்ற கோட்பாடு தான். ஸோ அண்ணனோட கோட்பாடு சிந்தனைகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து என்ன இது வந்து தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறாங்க, என்ன தமிழ் தேசிய அந்த அரசியலை பற்றி பேசுகிறாங்கன்னு சொன்னவங்கள தான் இன்னைக்கு எல்லாருமே வியந்து பார்க்குறாங்க. அதுக்கான சான்று வந்து இன்னைக்கு இந்த மேடையில் இந்த கூட்டமும் சரி, இந்த தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்டதுலேருந்து அண்ணன் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் போயிட்டு அந்தந்த வேட்பாளருக்கு செய்கிற பிரச்சாரத்துல எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கள நிலவரம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சகோதரர் மருத்துவர் வே ரவிச்சந்திரன் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா, நான் இப்போ கூட பார்த்தேன், பெரிய பெரிய நாளிதழ்லாம் போட்டது. அந்த 4 கட்சி வேட்பாளரை போட்டு அந்த 4 கட்சி வேட்பாளரில் யார் யாருக்கு அதிகமான முறையில் மக்கள் வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் அவங்கள மாற்றத்தை கொண்டு வரோம் மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி ஏமாத்தின கட்சியிலேருந்து அவங்க விலகி உண்மையான மாற்றத்தை அவங்க வந்து விரும்புகிறாங்க. அப்படி உண்மையான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவு ஒரு நல்ல ஒரு பிரதிநிதியாக, மக்களின் பிரதிநிதியாக, ஒரு நல்ல வெற்றி வேட்பாளராக சகோதரர் இருப்பார் அப்படின்றதுல எந்த விதமான இருவேறு கருத்துக்கும் இடம் இல்லை.
சரிண்ணா, இப்போது பொதுவாக பிரபலங்கள் வந்து அரசியல் அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. நீங்கள் கடுமையாக வந்து சீமான் அவர்கள் வந்து திமுக அதிமுக கட்சிகளை விமர்சனம் செய்வார். அப்படி இருக்கும்பொழுதும் நீங்கள் அவரை ஆதரிக்கிறதுக்கான காரணம் அதை பற்றி?
நல்ல கேள்வி. சீமான் ஸ்டைல சொல்ல போனா, தகப்பன் என்பவன் என்னை பெற்றவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் இன ரத்தவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா, நான் எதுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு சொல்றேன், ஆதரவு தெரிவிக்கிறேன், அவர் பக்கம் நிக்கிறேன்னா ஒரே உணர்வு தான், நம்ம ஒரு தமிழர். மதம் என்பது மாறக்கூடியது, மொழி என்பது மாற்றப்பட மாட்டாது. ஸோ நம்ம இத்தனை வருஷமா வந்து நம்மளை வந்து திராவிடர்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே வந்து ஒரு தவறான ஒரு புரிதலுக்கும் ஒரு தவறான ஒரு கோட்பாட்டுக்கும் உள்ளடக்கி தான் நம்ம இத்தனை வருஷம் நம்ம இருந்துட்டு இருந்தோம். ஸோ மக்களுக்கான விடியல் வந்து வரதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா இதுதான் சரியான நேரம், சரியான களம். இந்த களத்திலேயாவது நம்மளுக்கான அரசியலை முன்னெடுத்து நமக்கான பிரதிநிதியை சரியான முறையில் தேர்ந்தெடுத்தால் மட்டுமே அந்த களம் வந்து வெற்றி களமாக அமையும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானை ஆதரிக்கிறதுக்கு வந்து என்ன காரணம் இல்லைன்னு தான் நீங்கள் கேட்கணும் தவிர என்ன காரணம் இருக்குன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஒரே காரணம் இனம், மொழி.
சரிண்ணா, இப்போது தேர்தல் வேறு 19ஆம் தேதி, ஓட்டு போட போகிற மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல?
ம் ம் 50 ஆண்டு காலம் தமிழர்களையும் இந்த மண்ணையும் நேசித்தும் தமிழ் மண்ணான் சுவாசிப்பு என சொல்லியும் பல வருடம் நம்ம எல்லாருமே ஏமாற்றப்பட்டிருக்கோம், ஏமாந்திருக்கோம். மாற்றம் மட்டுமே மாறாதது அப்படின்றது நம்ம எல்லாருமே வாய்மொழியாக தான் சொல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் அதை வந்து நடைமுறையில் செயல்படுத்தி காட்டுறாங்க அப்படின்னா மிக குறைவான பேர் தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் தமிழகமெங்கும் இத்தனை பாராளுமன்ற தொகுதியில் எவ்வளோ எம்பிக்களை நம்ம தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அமைச்சிருக்கோம். அவங்களுக்காக நம்ம தமிழ்நாட்டில் என்ன மாறுச்சு? எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம சொன்னால் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம், ஆனால் எந்த மாற்றமே இல்லை. ஸோ ஒரே ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ஒன்றிணையணும் அப்படின்னா நம்ம இனத்துக்காகவும் நம்ம மொழிக்காகவும் தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் நீங்கள் எல்லாரும் ஒரு மாற்றத்தை உண்மையிலே விரும்புனீங்கன்னா, நம்ம தமிழ் பிள்ளைகள் வரணும்னு நினச்சிங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்க பிள்ளைங்களுக்கு உங்களோட ஆதரவு தெரிவிங்க. இத்தனை நாள் நீங்கள் வந்து நம்மளோட ஓட்டை வந்து யார் யாருக்கோ போட்டிருக்கோம், நாட்டை யார் யாருக்கோ கையளிச்சிருக்கோம். ஆனால் அதில் மாறினது ஒரே விஷயம்தான், பஞ்சம், பட்னி. அண்ணன் சொல்கிற மாதிரி இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை அப்படின்னு அடிக்கடி அண்ணன் சொல்லுவாங்க. அண்ணன் மேடைகளில் பெருவாரியான அளவு முழங்குற முழக்கமே அதுவாக தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழகம் எங்கும் நிற்கிற 40 தொகுதிகளையும் பாண்டிச்சேரியோட சேர்த்து நிற்கிற 40 தொகுதிகளையும் இருக்கிற நாம் தமிழர் மக்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்துங்க. குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் இருக்க நம்மளோட மக்கள், நம்ம மண்ணின் மைந்தன் இவர் சகோதரர் வி. ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு நல்ல மருத்துவர். அவர் நினச்சிருந்தா அவர் ஜெர்மனிலேயோ இல்லை யூஎஸ்லேயோ அவர் இருந்திருக்கலாம். அவருக்கான எண்ணம் ஒன்றே ஒன்று தான், நான் என் மக்களுக்கான மருத்துவத்தை செய்கிறதுக்கு தான் நான் இந்த மருத்துவ கலையை படித்தேன். நான் வெளிநாட்டில் போய் செய்யறதுக்கு இல்லை, என் தமிழ் மக்களுக்கும் என் தாய்மண்ணுக்கு தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்காக, சொல்லப்போனால் உங்களுக்காக இங்கே வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து நிற்கிற ஒரு மண்ணின் மைந்தன் அவர். அவருக்கு உங்களோட பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்யுங்க. நன்றி.
நன்றி, நன்றி.